சாமியே சரணம்.
டேய், என்னடா அது? இன்னைக்கு என்ன வெளிய கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இப்படி வந்து நின்னுட்டு இருக்க?
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை.
டேய், கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன்.
சபரிமலை ஐயப்பனுக்கு நான் மாலை போட்டிருக்கேன்.
என்ன பேபி சொல்ற?
கொஞ்சம் தள்ளி நிக்கிறியா சாமி? காய்கறியை கட் பண்ணி செஞ்சா அது கூட்டு. ஒரு கன்னிசாமி இன்னொரு கன்னி பொண்ணு தொட்டா அது தீட்டு. 48 நாளைக்கு அக்கு கிஸ்ஸு, உன் கூட வெளில போறது, நான் உனக்கு செலவு பண்றது, இது எல்லாமே தியாகம் பண்ணாதான் அந்த ஐயப்பனுடைய கருணையே கிடைக்குமா. கடவுளுடைய கருணை இல்லாத காதல் எதுக்கு சாமி? காதலி கிட்ட போனா என்ன கிடைக்குதோ இல்லையோ, கண்டிப்பா கடவுள் கிட்ட போனா நிம்மதி கிடைக்குது.
அப்போ இவ்வளவு நாள் உன் நிம்மதியை கெடுத்துட்டு இருந்தனா?
ஐ கருப்பா, சாரி ஐயப்பா. இந்த பொண்ணு எது பேசினாலும் இடக்கு முடுக்கா பேசி பாத்து முடிச்சு. சாமி சரணம் சொல்லு, சாமி சரணம் சொல்லு, சாமி சரணம். கால் விழுந்து மூணு வாட்டி தொட்டு கும்பிடு.
சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.
அவளை எவ்வளவு கொடுமை பண்ணிருப்பேன் நான். கடவுள் பத்தியா கடைசியில உன்னை என் கால் உய வச்சிட்டாரு.
சாமி சரணம், சாமி சரணம்.
ஏய், என்ன தொட்டு கும்பிட சொன்னா மொத்த குத்துங்கிற. ஏந்திரு, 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 ஏந்திரு.
பேபி.
பேபி இல்ல, சாமி.
சாமி. என்ன நீ என்னென்னமோ பண்ண வைக்கிற? 48 நாளைக்கு நீ எப்படி இருப்ப?
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
ஆ? அப்ப இனிமே நம்ம காதல்?
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.